நமஸ்காரம். சின்ன குழந்தைகள் கூட இந்த கேள்விகளை கேட்டு பார்த்து அவர்களிடத்திலும் கேட்கலாம், அவர்களையும் கேட்கலாம். அதற்கு பதிலை 2-3 தடவை சொல்லி பார்த்தோமானால் ரொம்ப ஆழமான வேதாந்த கருத்துகளும் எளிதில் புரிந்துவிடும். குழந்தைக்கும் ஒரு உடல் இருக்கிறது. ஒரு 10 வயசு பிள்ளைன்னு வைத்துக் கொள்வோமே, அவருக்கு எவ்வளவு புரியுமோ அவ்வளவு புரியும். அவருக்கும் ஒரு உடல். மற்றொருவருக்கு 70 வயசு, அவருக்கும் ஒரு உடல். அந்த பிள்ளை கேட்க வேண்டிய முதல் கேள்வி, இந்த உடலுக்குள் ஒரு ஆத்மா இருக்கிறார்னு ஏன் ஒத்துக்கொள்ள வேண்டும்? உடல் தான் உள்ளது, இது தவிர ஒரு ஆத்மா எதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும்? பரத்தியாருக்காக ஒத்துக்கொள்ளவே வேண்டாம். இது இன்னொருத்தருக்கு தெரியவே போவதில்லை. நாம் அறிய உடலை தவிர ஒருத்தர் இருக்கிறார்னு ஒத்துக்கொண்டாக வேண்டும். அடுத்தவர் அறிய ஒத்துக்கொள்ள வேண்டாம். இல்லை என்றால் நமக்கே நிறைய குழப்பங்கள் விளைந்துவிடும். இந்த உடலே 2 வயது உடலாக இருந்தபோது நான் ஏதேதோ விளையாடி இருப்பேன், செய்திருப்பேன். அதெல்லாம் இப்போது நினைவில் இல்லை. அப்போது அந்த உடல் ஏதோ செய்தது, இப்போதும் இந்த உடல் செய்கிறது. அப்போது 2 வயதாக இருந்த நான், ஒன்றும் புரியாமல் இருந்த நான், இப்போது எல்லாம் புரிந்தவனாக இருக்கிறேன். இந்த ஒரு ரிலேட்டிவ் நாலேஜ், அன்றைக்கும் இன்றைக்கும் தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு அறிவு இருக்கட்டுமே, அதனால் மற்றொருத்தர் இருக்கிறார்னு ஏன் ஒத்துக்கொள்ள வேண்டும்? ஏனெனில் 2 வயதில் எனக்கு அந்த அறிவு கிடையாதுன்னு தெரியும், எதுவும் ஞாபகம் இல்லை. அப்ப அந்த உடல் அளவிலே தான் முடிந்து விட்டது. அதை தவிர ஒருத்தர் இல்லை என்றால், அப்போது அறிவில்லாமல் இருந்தேன், இப்போது அறிவோடு இருக்கிறேன்னு யார் தெரிந்து கொள்வார்? யாருக்கு புரியும்? அந்த உடல் தான் ஒன்றும் தெரியாத உடல், 2 வயது உடல். அது எதையும் நினைவில் கொள்ளவில்லை. அப்ப அந்த 2வது வயது முடிந்து 3வது வயது வந்தவுடன் அது அப்படியே முடிந்திருக்கலாம். 2 வயது உடலோடு முடிந்து போயிருக்க வேண்டும். உடல் தொடர்கிறது, ஆனா அன்றிருந்த உடலுக்கு எந்த அறிவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த உடல் தான் இந்த உடலாக வளர்ந்திருக்கிறேன் நான் ஏன் நினைக்க வேண்டும்? அது வேறு யாரோ, நான் வேறு யாரோ நினைக்கலாமே. அப்படி நினைப்பதில்லை. அன்றிருந்தவனே தான் நான். அன்று அறியாமல் இருந்தேன், இன்று அறிந்தேன். இந்த தொடர்பு படுத்துவதாலேயே உடலை தவிர ஒருத்தர் இருந்தாக வேண்டும். இரண்டாவது, ஒருவேளை எல்லா உடலுக்குள்ளும் ஒருத்தரே இருக்கிறாரோ, அந்த 10 வயசு பிள்ளை உடலுக்குள்ளும் என் உடலுக்குள்ளும் யாரோ ஒருத்தர் தனித்திருக்கிறார்னு சொன்னீரே, அவர் ஒரே ஆசாமியாக இருப்பாரோ? இருக்கவும் முடியாது. அவர் வேறையாக இருந்த வேண்டும், நான் வேறையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவருடைய இன்ப துன்பங்கள் வேறையாக இருக்கிறது, என்னுடைய இன்ப துன்பம் வேறையாக இருக்கிறது. அவருக்கு தலை வலிக்கும் போது எனக்கு வலிப்பதில்லை, அவர் சாப்பிட்டால் எனக்கு பசி ஆறவில்லை, அவருக்கு பிடித்ததெல்லாம் எனக்கு பிடிப்பதில்லை. அதனால் அந்த ஒருவர் ஒருவராக தெரியவில்லை, பலராகத்தான் இருந்தாக வேண்டும். ஒவ்வொரு உடலுக்குள்ளும் தனித்தனியாகத்தான் அவர் இருந்தாக வேண்டும். இதுவும் அந்த பிள்ளைக்கு பிரிந்துவிடும். மற்றொரு கேள்வி, இந்த உடலை தவிர்ந்து ஒருத்தர்னு சொல்லுகிறீரே, அதான் நான். அந்த நான் உடலளவு பெரியவனாக இருப்பேனா? என்ன அளவில் இருப்பேன்? உடம்பு எவ்வளவு பெருசு இருக்கிறதோ அத்தனை பெருசே நானும் இருக்கலாம். இருக்கலாம். இருப்பதற்கு சில விஷயங்களும் தோன்றுகின்றன. உணர்ச்சி என்பது, அறிவு என்பது அந்த உடலை தவிர்ந்திருப்பவருக்குத்தான் என்று புரிந்து கொண்டு விட்டால் அப்போ ஒன்று தோன்றும். தலையில் அடித்தாலும் வலிக்கிறது, காலில் அடித்தாலும் வலிக்கிறது. உடம்புக்கு வலி தெரியாது, ஏன்னா சிதையில் வைத்து மூட்டி எரிக்கும் போது அது ஒன்றும் அலறவில்லை. இப்போது நெருப்பு கிட்டக்க போனாலே கத்துவோம். அதனால் ஏதோ ஒன்று தனியாகத்தான் இருக்கிறது, புரிகிறது. அது உடல் முழுவதும் எங்கு அடித்தாலும் வலிக்கிறபடியால் உடல் முழுவதும் தான் ஆத்மா இருக்க வேண்டும். சொல்லி பார்க்கலாம். அப்ப அந்த 10 வயசு பிள்ளையின் ஆத்மா 10 வயசு உடல் அளவுக்கு இருக்கும், அவ்வளவு பெரியது. 70 வயசுக்காரருடைய ஆத்மா அந்த அளவு பெரிதாக இருக்க வேண்டும். அது சாத்தியமில்லை.
எப்போ உடலை தவிர்ந்த ஆத்மான்னு சொல்லிவிட்டோமோ அதற்கு மேல் அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமக்கு கண்ணால் பார்க்கும் வழிகள் இல்லை. ஒரு உணர்ச்சி தெரிகிறது, நான் வேறே என்று. அதற்கு மேல் யார் சொல்லுவார்கள்? பார்க்காத ஒரு வஸ்துவை. அதனால் சாஸ்திரத்தை தான் அண்ட வேண்டி இருக்கிறது. அந்த புத்தகம் சொல்லுகிறது, ஆமாம், உடலை தவிர ஆத்மா இருக்கிறார். எல்லா நூல்களும் சொல்லுகின்றன. அந்த ஆத்மா உடல் அளவு பெரியவராக இல்லை. உடல் மாறுதலுக்குட்படுகிறது, ஆத்மா மாறமாட்டார். எப்ப மாறமாட்டார், சின்னது பெரிசாக மாட்டார்னு சொல்லிவிட்டதோ, அப்ப இந்த பிறவியில் யானை அளவுக்கு பெரிய ஆத்மாவாக இருந்து அடுத்த பிறவியில் பூனையாக பிறந்தால் அந்த அளவு என்ன உடலையா சுருக்கிக் கொள்வார்? ஆத்மா சுருங்குமா? அது சுருங்காது, விரியாது, ஞானமாகவே இருக்கும். அதனால் உடல் அளவு ஆத்மா என்பதும் ஒத்து வராது. எல்லா உடல்களிலும் ஒரே ஆத்மா என்பதும் ஒத்து வராது. வெவ்வேறு உடலில் வெவ்வேறு ஆத்மாக்கள். அவர் மிகச் சிறியவராகத்தான் இருக்கிறார். அணு அவ்வளவு சின்னவர். தேகமே ஆத்மாவாகவும் இருக்க முடியாது, உடம்பை காட்டிலும் வேறுபட்டவராக இருக்கிறார். இதை போல் சில கேள்விகள் எல்லாம் இந்த பாரத தேசத்துக்கு இன்றியமையாத ஆத்ம தத்துவத்தை உணர்த்தக்கூடியவை. அது கொஞ்சம் இளம் பிராயத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வந்தால் நல்லது. பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ 10 வயசு ஆகிறதா, ஆத்மானா என்னன்னு சொல்ல தொடங்கினோமானால் ஒரு 10 வருஷத்தில் சுமாராக புரிவிடும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.